கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இன்றைய வேத வசனம் என்கிற இந்த நிகழ்ச்சியில் நாம் வேத பகுதியில் செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில், கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார், இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். இந்த இடத்துல நாம் பார்ப்போமானால், முதலாவதாக கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு வரக்கூடிய தண்டனையில் இருந்து உங்களை அதிலே இருந்து விலக்கி காக்கப் போகிறார் என்பதையும், அது மாத்திரமல்லாமல் உன் சத்துருக்களை விலக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உன் சத்துருக்களை விலக்கினார் என்றால் இந்த சம்பவத்தின் நிமித்தமாக எது நிமித்தம் உங்களுக்கு வரக்கூடிய அந்த தண்டனையில் இருந்து அவர் விலக்கி காக்கப் போகிறாரோ அந்த தண்டனைக்கு உரிய சம்பவங்களின் நிமித்தம் ஈடுபட்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சத்துருக்களில் இருந்து, அந்த சத்துருக்களுடைய தந்திரத்தில இருந்து, அந்த சத்துருக்களுடைய கிரியைகளில் இருந்து கர்த்தர் அதிலிருந்து உங்களை விலக்கி காக்க போகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு வரக்கூடிய தண்டனையை அவர் அகற்றி போட போகிறார். உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற சத்துருக்கள், பகஞ்சர்கள், உங்களுக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற மனுஷிக வல்லமையினுடைய கிரியைகள், எப்பேற்பட்ட சூழ்நிலை நிமித்தமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஒரு வேளை உங்களுக்கு விரோதமாக வழக்கு போடப்பட்டிருக்கலாம். அந்த வழக்கை நிமித்தமாக ஒரு வேளை ஐயோ என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை என்று சொல்லி கூட நீங்க கலங்கி கொண்டிருந்திருக்கலாம். உங்களை எந்த தீங்கும் அணுகாது என்று அவர் வாக்கு கொடுக்கிறார் என்றால், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார் என்றால், அந்த தீங்கில் இருந்து உங்களை விலக்கி காக்கவே அவர் உங்கள் நடுவிலே இருந்து அவர் உங்களை பாதுகாத்து நடத்த போகிறதை உங்களுடைய கண்கள் காணப்போகிறது. சங்கீதம் 121வது அதிகாரத்தில் 7வது வசனத்துல நம்ம பார்ப்போமானால், கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எல்லா தீங்கிற்கும், அதாவது எந்த வகையில மனுஷன் மூலமாக வரக்கூடிய தீங்காக இருந்தாலும் சரி, அல்லது சத்துருக்களுடைய அவர்கள் மூலமாக வரக்கூடிய தீங்காக இருந்தாலும் சரி, இந்த தீங்குதான் என்று அதில் எழுதப்படவில்லை. எல்லா தீங்கிற்கும் என்று அதில் எழுதப்பட்டிருக்கிறது. இதுவரையும் நம் கண்ணுக்கு தெரிந்து நம் கண்ணுக்கு தெரியாமல் அநேக தீங்குகள் உண்டு. இந்த எல்லா தீங்குகளிலிருந்து கர்த்தர் உங்களை அதிலிருந்து விலக்கி காக்கப் போகிறார். அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாய் நீங்கள் செய்யாத ஒரு காரியத்தில் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை அந்த தண்டனையிலிருந்து உங்களை விலக்கி பாதுகாக்க போகிறார். செய்யாத தவறுக்கு உங்க மேல குற்றம் சாட்டி இருக்கிறார்களா அல்லது பழியை சுமத்தி இருக்கிறார்களா? ஒன்றுக்கும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலே அந்த காரியத்தில் இருந்து உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆக்கினியை அவர் அகற்றப் போகிறார். அந்த தண்டனையை அவர் அகற்றப் போகிறார். அவர் உங்க நடுவிலே உலாவி உங்கள் தேவனாக இருந்து உங்களை கரம் பிடித்து நடத்த போகிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். இன்றையிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய எல்லா தீங்குக்கும் அவர் விலக்கி பாதுகாத்து உங்களை போதித்து உங்களை போஷித்து உங்களை அவர் நடத்த போகிறது உங்களுடைய கண்கள் காணப்போகிறது. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தில் உம்முடைய சமூகத்தை நோக்கி வருகிறோம் அப்பா. இந்த நாளிலே அருமையான ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறீர். செப்பனியா 3:15 வசனத்தின்படி இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, இப்போது இந்த ஜெபத்தில் ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இப்பொழுதே ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டுகிறேன். ஆண்டவரே, அவர்கள் எந்த எந்த தீங்குகளை ஆண்டவரே சிக்கி இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்கள் அறிந்தும் அறியாமலும் கூட எந்த வகையில் அவர்கள் ஆண்டவரே தீங்கு அவர்களை அணுகி அவர்களை மேற்கொண்டு இருக்கிறதோ ஆண்டவரே, ஒரு தண்டனையின் பாதையில ஆண்டவரே, ஒரு ஆக்கினையின் பாதையில ஆண்டவரே அவர்கள் ஒருவேளை வழி நடந்து கொண்டிருக்கிறது அவர்களை அறியாமல் கூட இருந்திருக்கலாம் அப்பா. ஆண்டவரே, அதில் இருந்து அவர்களை விலக்கி காப்பீராக. ஆண்டவரே, யார் யார் இவர்களுக்கு விரோதமாக ஆண்டவரே சத்துருவான எந்த வகையில் இவர்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறானோ, பகஞ்சர் எழும்பி இருக்கிறார்களோ ஆண்டவரே, அதில் இருந்து இவர்களை விலக்கி பாதுகாப்பீராக. இயேசு ராஜாவே, நீரே இவர்களுக்கு நடுவில் இருந்து ஆண்டவரே இவர்கள் கரங்களை பிடித்து நீ நடத்துவீராகப்பா. இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொன்னீரே, எல்லா தீங்கிற்கும் உன் ஆத்துமாவை விலக்கி பாதுகாப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது ஐயா. இவர்கள் ஒவ்வொருடைய ஆண்டவரே ஆத்துமாவை ஆண்டவரே எல்லா விதமான தண்டனைக்கு நீர் விலக்கி பாதுகாப்பீராக. இன்று முதல் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. எந்த காரியத்தில் ஆண்டவரை இவர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, பயத்தை நிமித்தமா என்ன நடக்க போகிறது என்று தெரியவில்லையே என்ற ஒரு சூழ்நிலையில ஆண்டவரை ஐயா, குடும்பத்தில் ஆண்டவரை ஐயா வேதனையோடு கூட கண்ணீரின் ஆண்டவரே வாழ்க்கையில ஆண்டவரே ஏதோ ஒரு சம்பவத்தை நிமித்தமாய் இந்த தண்டனை நமக்கு வந்து விடுமோ என்று சொல்லி ஆண்டவரே மனிதர்கள் மூலமாய் ஆண்டவரே ஒரு வேளை இவர்கள் ஆண்டவரே சோர்ந்து போய் ஆண்டவரே ஒரு பயத்துல ஒரு நடுக்கத்துல ஒரு கலகத்துல ஆண்டவரே தகப்பன் இவர்களுடைய வாழ்க்கை கடந்து கொண்டு இருந்தாலும் என் இயேசுவே இவர்களை ஆண்டவரே அப்படிப்பட்ட தண்டனையிலிருந்து கர்த்தர் விலக்கி பாதுகாப்பீராக. அப்படிப்பட்ட பகஞ்சன் கண்களுக்கு இவர்கள் காணாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய செட்டையின் மறைவுக்குள் நீ மூடி மறைத்துக் கொள்ளும்படியாய் கூட செபிக்கிறேன்ப்பா. ஒரு தீங்கு ஒரு தீமை இவர்களையும் இவர்கள் குடும்பத்தை அணுகாதபடிக்கு ஆண்டவரே நீர் கரம் பிடித்து நடத்துவீராக. இவர்களுக்கு விரோதமாக எந்த ஆண்டவரே வழக்குகள் இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் நீர் இவர்களுக்கு துணை நின்று ஆண்டவரே இவர்களுக்கு சாதகமாக ஆகும்படி கர்த்தர் கிருபை செய்வீராக. இனி ஒரு தீங்கு தீமை அணுகக்கூடாது ஆண்டவரே. இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று வாக்கு கொடுத்த தெய்வமே ஆண்டவரே, இவர்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த எல்லா தீங்குக்கும் இவர்களை விலக்கி கர்த்தர் தாமே இவர்களை ஆசீர்வதித்து அந்த பயத்திலிருந்து ஒரு விடுதலை கர்த்தர் கொடுக்கும்படியாய் கூட செபிக்கிறேன். இப்போது யார் என்ன வியாதியில இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, என் இயேசுவின் நாமத்தில் இப்போது அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. நீர் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமீன். God bless you.